கோமாரி நோய் தடுப்பூசி, கோமாரி நோய் தடுப்பூசி, கோமாரி நோய் தடுப்பூசி. அன்பார்ந்த விவசாய பெருங்குடி மக்களே, இன்று காலை 7 மணி முதல் நமது ஊராட்சியில் கோமாரி நோய் இலவச தடுப்பூசி முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உடனடியாக விவசாயிகள் தங்களது எருமை மற்றும் பசுமாடுகளை முகாம் நடைபெறும் இடங்களுக்கு அழைத்துச் சென்று கோமாரி நோய் தடுப்பூசி போட்டுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. முக்கிய அறிவிப்பு, குறிப்பாக சினை மாடுகளுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி போடலாம். எத்தனை மாத சினையாக இருந்தாலும் நாளை கன்று போட போகும் மாடு மற்றும் எருமைகளுக்கும் நேற்று கன்று போட்ட மாடு மற்றும் எருமைகளுக்கும் கூட கோமாரி நோய் தடுப்பூசி போட வேண்டும். தற்போது கோமாரி நோய் தடுப்பூசி முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இடங்கள்: பால் சொசைட்டி, வள்ளுவர் நகர், கீழப்பள்ளம், கோணக்காடு, அரளிப்பள்ளம், வைத்தியநாதபுரம், பாலநாயக்கன்பட்டி, மேலமேடு, விராலிப்பட்டி. பால் சொசைட்டி, வள்ளுவர் நகர், கீழப்பள்ளம், கோணக்காடு, அரளிப்பள்ளம், வைத்தியநாதபுரம், பாலநாயக்கன்பட்டி, மேலமேடு, விராலிப்பட்டி.